ஏழாவது திருவம்பாவை வாதவூரடிகள் திருவண்ணாமலையில் தங்கியிருந்தபோது கன்னிமார்கள் பாவை நோன்பு நோற்பதைக் கண்டு திருவம்பாவையை அருளினார் இப்பிரபந்தம் இருபது செழுக்களை உடையது எல்லா பாடல்களும் எம்பாவாய் என்று முடிவதனால் திருவம்பாவை என பெயர் பெற்றது இப்பிரபந்தத்தில் கன்னிமார்கள் விடியற்காலையில் ஒருவர் மற்றொருவரை துயில் எழுப்புவதும் அவர்கள் நீர்நிலைக்கு செல்வதும் நீராடுவதும் சிவனேசர்களை தமக்கு கணவராக அமைய வேண்டும் என்று பிரார்த்திப்பதும் நயமுற கூறப்பட்டுள்ளன கன்னிமார்கள் காத்தியாயினி என்ற சக்தியை பாவையாக வைத்து வழிபடுவது இந்த பிரபந்தம் சக்தியை வியந்தது என்று கூறப்படுகிறது மார்கழி மாதத்து திருவாதிரை இறுதியாக கொண்ட பத்து நாட்கள் பாவை நோன்பு கொண்டாடப்படுவதால் இந்த பத்து நாட்களில் ஏனை பாடல்கள் காப்பிடப்பட்டு திருவெம்பாவை மட்டுமே ஓத வேண்டும் என்ற சம்பிரதாயம் பின்பற்றப்படுகிறது திருவெம்பாவை ஆதியும் மலமும் இல்லா ஆறும் பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கள் மாதேவளருதியோ வன் செவியோ நின் செவிதா மாதேவள் வார்த்தழ்கள் வாழ்த்திய வாழ்த்தோழி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மிழ் கோமில் மேும் கிடந்தாள் என்னே இதே எந்தோழி பரிசேடோரம் வாசம் பரம் சோதிக்கு பகல் நாம் பேசும் போதே போதே போதார் அமலிக்கே ஏசவும் வைத்தனையோ நேரையாய் நேரையே சிஜிவையோ சிலவோ விளையாட்டி ஏசும் இடம் ஈதோ மல பாதம் அந்தருள வந்தருளும் ஏசன் சிவலோகன் இல்லை சீற்றம் வளத்துள் ஈசனார் கண்ப ஆரேரோரம் பாவாய் முத்தல் வெள்ளகையாய் முல்வள்ந்து எதிரியழல் அத்தல் ஆனந்தல் தல் அமுதனெண்கள் பேசுவாய் வந்து உள் கடை திரவாய் பத்துடலீ வீச பழகடியில் பாகுடலீ புத்தடியோம் புல்மை தீர்த்து ஆற் புல்டார் புல்லாதோ எத்தோணும் போடை மெயின் எல்லோம் அறியோமோ பாடாரோட பாவாய் கொள்நித்தில நகையாய் இன்னும் புரழ்ந்தில் ரோ வள்ள கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ என்னை கொடுள் வேத விழுப்போருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்ளே நின்றோருக யாமட்டோ நீயே வந்து என்னை கூறியில் தொகிலே ரோரெம் பாவ மலரியானால் முகனும் காணா நாம் போலதிவோம் என்று உள்ள பொக்கங்களே பேசும் பாடூரு தேன்வாய் படிரி கடை திரவாய் ஞாலவே வினே பிறவேறிய கோலமும் நம்மை ஆட்குள் தூணி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே எழுந்து கோலவிடீனோ உணராய் உணராய்க்குழி வரிசேடோரம் பாவா மானே நீ நலை, நாளை வழுதும் மே நிசை பகாய் இன்னம்புலோ வாடி நீலே நிறவியறிவரிய தானே வழ்ந்து எம்மை தலை அளித்தார் கொண்டருளும் வான்வார்கடல் பாடி வந்தோர் வாய் உனே ஊருகாய் உனக்கே ஊறும் ஏவோர் கோ தங்கோடை பாடிலூரம் பாவே ஈவையும் சிலவோபல பல அமரர் அரியான் அறியான் ஒருவன் ஈரும் சீரான் ங்கள் கேட்ப சிவனென்றே வாய்தீரப்பாய் என் நாயனா முன்னோடு குப்பாய எல் நானை எல் நர மூதன் எல்லோமும் ஏழில் இயங்க இயம்பும் என் சங்கெங்கும் ஏழில் பரந்தோதி ஏழில் பரங்கருணை ஏழில் விழுப்போருள்கள் பாடி நோக்கே உறக்கமோ வாய் திரவாய் ஆழியானல் ஊடை மீன் மாமாறுமியும் வாரோ முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே ஆடிடூரம் பாவாய் முன்னை படம் போருக்கு முன்னை படங்கோருளே பில்னை புதுமைக்கும் வேத்துமப்பெற்றியனே உன்னை பேரானாக பெற்ற திறவுள் தீரடியோ உண்டடியார் தாள் பாங்காவோ அண்ணவரே வாங்காவோ ஆவார் அவர் புகழ்ந்து சொன்ன பரிசே தொடும்பாய் பணி செய்வோம் எவ் எங்கோ நல்போதி என்ன குரையோ இளோ மேலூரம் பாவே பாதாளம் ஏழு நுங்கே சொற்கழிவு பாதமலரே போதா துணை மூடியும் எல்லா பொருள் முடிவேதை ஒரு வாழ் திருவிணி ஒன்றல்ல முதல் விண்ணோறும் மண்ணு துதி தாழும் உலவா ஒரு தோழம் தொண்டருளல் போதில் குலத்தரல் ஏதவன் வேர் ஆறுற்றாரயலார் ஏதவனை பாடும் தடம் பொய்கை புக்கு முகேரல் கையா குடைந்து குடைந்து உன் கடல் பாடி வழியடியோ வாண்டோங்கானல் போல் செய்ய நீராடி செல்வா சீர் மரு மையார் தடங்கள் மடந்தை மனவாழா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டில் உய்வார்கள் உயோ வக தோழிந்தோயல் காவ என் அத்த பிறவி தூயர் கெட நாம்த்தாடும் இத்தன்னத்தில் சித்தம்பலத்தே தீயாடும் கூ பேசி கலைகள் ஆற்பரவம் செய்ய அன்னிக்கூடல் மேல் வள் தாற்ப பூத்திகளும் மலாள் செங்கமலப் பைங்கோதாள் அங்கம் கூரோகீனத்தால் அரபத்தால் தங்கள் வளம் கழுவ வந்து சார்தளினாள் எங்கள் வீராட்டியோ எங்கோடோ போற்றி செய்த பொங்கு மடு பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு பொங்க பொங்கும் பூணல் பொங்கல் பங்கைய பூங்கூணல் பாய்ந்து ஆடேடூரம் பாவ காதார் நுழையாட பைம்பூன் கலர் நாட குழல் ஆட பள்ளில் கூழாம் ஆட சீத புழல் ஆடி சிற்றம் வாடி சீத பொருள் பாடி அப்பொருளாம பாடி சோதே திறம் பாடி சோல் கொள்வதைத்தார் பாடி ஆதி திறம் பாடி மாமா பாடி திரு நம்மை வளர்த்தெடுத்த பெய்வலைதழ் பாத திரோ பாடி ஆடே லோர ஓரொரு காயம் பெருமான் எல் தேனம் பெருமான் சேரொரு கால்வாயோவ சித்தம் நீரொரு காள் எழுந்தாரை கண் பணிப்ப கால் வந்தனால் இன்னொரை தான் பணியார் வேறதையற்கிங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆர் ஒருவரையும் வள்ளும் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் பாரொரு பாடிருவ பூங்குணல் வாய்ந்து ஆடிடோரம் பாவலை சுருக்கி எழுந்தோடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையில் சிலை தம்மை நல்லாளுடைய தன்னில் எம் கோமான் அன்பர்க்கு முன்னியவள் பால் எங்கும் தேவன்கள்ரு நம் நம் தம்மை கோதாடி இங்கு நம் இல்லங்கள் ஓரும் எழுந்தருளி சிங்கமல பொற்பாதம் தருணும் சேவகனை அங்கள் அரசை நங்கள் பெருமானை பாடி நலந்தீகள் அந்தய பூங்குணல் வாய்ந்து பாடிடோரம் பாவ அண்ணாமல யான் அடிக்கமலம் செல் தீரஞ்சும் முடிய மணித்தொகை வீரத்தார் போல் தன்னாரி கதிர் வந்து காதரப்ப தன்னார் ஒளி வழங்கி தாரகைகள் தாவர பில்னாகி ஆனாய் அலிகாய்ப் பிரங்கோளி இத்தனையும் வேறாகி அன்னாரபூதாய் நின்றான் கழல் வாடி என்னே இப்பூங்குணல் வாய்ந்து ஆடேடூரம் பாவாய் உன் பிள்ளை உனக்கே என்று அங்க பழம் சொல் எங்கள் பேருவான் உண கொன்று உரை போகேங்க நண்பர் தோல் சேர்த்த எங்கை உணத்தல்லாது எப்பணியும் செய்யக்கங்குள் பகல் எங்கள் இங்கு இப்பரிசே காணக்கரிசே எவகோ நல்கூதி எவக்கெல்லூரெவாய போற்றி அருளூகனில் ஆதியாம் பாதமலரு போற்றி அருளூகனில் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமா பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போக பாபு போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராமிணையடிகள் போற்றி மால் நான் மூகனும் காணாத புண்டரிகம் போற்றியாவுய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம்கழி நே ஆடேலோரம் பற்றியாம்புய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம்கழி நேர் ஆடேலோரம் பாவ அழுந்தல் எடுத்த பிறவியிலேயே ஆன்மா இறைவனை பேரானந்தத்தை பெற்று அதில் தோய்தல் ஆனந்தத்தை அழுந்தல் திருச்சிற்றம்பலம் புண்பதொக்க எழுந்த நை ஆழ்ந்து போன நோக்கினாய் புனற்பதல் திதல் போக நி நோடில் நோடில் நிதாம் புனற்பதாக அன்றிதாக அன்பு நில்கழல்கனே புனற்பதாக அங்க நாளபூங்க வாட போகமே போகம் வேண்டி வேந்திலே புறந்தராதி இல்பமும் ஏகனில் கடல் விண்டு கம்பம் வந்து குஞ்சி அஞ்சலிக்கணே ஆக எண்கள் கண்கள் ஆரதாக ஐயனே ஐய நதல்ல தில்லை மத்தோர் பற்று வல்ஞ்சனேன் பொய் பொய்மையே நென் எம் வேதான் வை கலந்த கண்ணி பங்க வந்து நேன் கடல் கனே வெய்களந்த அன்பரன்பு எனக்கு வாக வேண்டும் வேண்டும் நில் கடத்த நல்பு பொய்மை தேர்த்து மெய்மையே ஆண்டு கொண்டு நாயினேனை பாவ எழுந்து அருளுனே போண்டு கொண்டு அடியேனும் போற்றி போற்றி என்றும் என்றும் ஆண்டு மாண்டு வந்து வந்து மனநின் வணங்கவே வணங்கும் நில்லை நெய் மல் வேதம் நான்கும் போலமிட்டு உணங்கும் நில் நெய் எய்தலுக்கு உண்மையில் மயில் வணங்கியாவிடுகள் என்ன வந்து நின்று அருளுதற்கு இணங்கு கொங்கை வங்கை வங்க நினைப்பதே நினைப்பதாக சிந்தை செல்லும் இல்லையேய வாக்கினால் நினைத்தனையும் ஆவதில்லை சொல்லலாவ கேட்பவே அனைத்துலகு என்னை ஐம்புடன்கள் காணிலா என்னைத்தினைத்ததே புறத்த எந்தை பாதம் எய்தும் லாவதில்ந்து நில்மை என்்கு்தலாவ உண்கள் அன்றி மற்றொரு மயில் பைதலாவதென்று பாது காத்திறங்கு பாவியேங்கு இய்தலாது நின்ற நொன்றும் ஈசனே பேசினேன் போர் பேதம் பின்மை பேதையேன் என் பேதான் ஈசனேனை ஆண்டு கொண்ட நின்வளாவோர் நின்னலால் தேசனே ஓர் தேவர் உண்மை சிந்தியாது சிந்தை சிந்தை செய்கை கேள்வி வாக்கு சீரிலை போலன்களான் முந்தையான காலம் நின்னையே திடாத முக்கனேன் விந்தையா விழுந்திலேன்